ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம வந்து ஏஐ கோர்ஸ்னு பற்றின சில தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏஐ அப்படின்னா நமக்கு artificial intelligence and data science அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஸோ அது எப்படி நம்ம படிக்கலாம், எங்கே படிக்கலாம் அப்படிங்கக்கூடிய சில டீட்டெயில்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Artificial intelligence and data science அப்படிங்கக்கூடிய கோர்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம கடந்த இரண்டு இரண்டு அல்லது மூன்று வருடங்களாகவே பார்த்தோம் அப்படின்னம்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸாக இருந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரெண்டிங்கில் ஒரு ரீல்ஸ் போகுதோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட அந்த கோர்ஸ் அந்த ஒரு ரீல்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம எப்போ எந்த வீடியோ நோத்துனோம்னாலும் அதே சாங் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா பேசக்கூடிய அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுமே அதே ஒரு கோர்ஸ் தான் கேட்குறாங்க, ஏஐடிஎஸ் ஏஐடிஎஸ் ஏஐடிஎஸ், ஓகேங்களா? ஸோ அடுத்த ஆப்ஷனாக தான் அவங்களுக்கு சிஎஸ், ஐடி, ஏஐ, எம்எல் இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து அடுத்த ஆப்ஷனாக தான் இருக்குது. ஸோ அதுலேயுமே பார்த்திங்கன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இசிஇ கேட்குறாங்க, கிடைக்காத பட்சத்தில் இசிஇ கேட்குறாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த சிவிலோ மெக்கானிக்கலோ இதெல்லாம் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இதே நிலமை இன்னும் ரெண்டு வருஷம் போச்சு அப்படின்னா நமக்கு இந்த மெக்கானிக்கலோ அல்லது சிவிலோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து அடக்கம் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். ஸோ அதில் அந்த கோர்சஸில் வந்து படிக்கிறதுக்கே யாரும் ஸ்டூடெண்ட்ஸே வரமாட்டாங்க. ஸோ சில காலேஜஸில் பார்த்தோம் அப்படின்னா இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இன்டேக் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது சீட்லேருந்து முப்பது சீட்டாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சிவில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீட் குறைஞ்சிருக்கு. ஃபஸ்ட் கிராஜுவேட் இருந்தாலே இன்றைக்கி நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் கன்செஷன் கொடுக்குறோம் அல்லது ஃப்ரீயாகவே கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சில கல்லூரிகள் இறங்கி வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு சிவில் மெக்கானிக்கல், ஓகேங்களா? ஸோ ஏஐடிஎஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து வேகமாக போயிட்டுருக்கோ ஸோ அதை விட வேகமாக பின்னோக்கி போயிட்டுருக்கு இந்த மெக்கானிக்கல், சிவில் இன்ஜினியரிங். அது மட்டும் இல்லாமல் சில கோர் இன்ஜினியரிங் கோர்சஸ் எல்லாம் அதை விட வேகமாக ஏஐ எந்த அளவுக்கு வேகமாக முன்னாடி போதோ அதை விட வேகமாக பின்னாடி போயிட்டு இருக்கக்கூடிய கோர்சஸ் தான் இந்த கோர்சஸ் எல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஸோ ஏஐ நம்ம படிக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஸோ வந்து ஃபியூச்சர்ஸில் பார்த்தோம் அப்படின்னம்னா ஏஐயோட தாக்கம் வந்து ரொம்பவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. நிறையா வந்து கல்வியாளர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து நமக்கு சயின்டிஸ்டாக இருக்கட்டும், இது அந்த மாதிரி விஷயங்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த கொரோனாவுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பசங்க மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சார்ந்த கோர்சஸ்க்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து தவறில்லை, இருந்தாலுமே எல்லோருமே வந்து ஒரே பாதையை நோக்கி போகும் பொழுது கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து இப்போ இல்லை அப்படின்னாலுமே இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து நமக்கு அந்த இடத்துல பெரிய ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. தென் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் அது போக நமக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் சீட்டை வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த கோர்சஸ் வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க இருபத்தி ஐயாயிரம் சீட்ஸு. ஸோ அப்படிங்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து பசங்க வந்து இன்டெக்ஸ் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த கோர்சஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னும் நமக்கு இருபத்தி ஐயாயிரம் சீட் கூடுதலாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லோருமே வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும், ஏஐ அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழியை விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா நமக்கு அது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் ஸோ நம்ம எல்லாருமே அதையே படிக்க போகிறோம், எல்லோருக்கும் வேலை கிடைக்குமா, இல்லை எல்லோரும் வந்து எல்லா காலேஜஸ்லேயும் அதுக்கான ஃபேக்கல்ட்டிஸ் வந்து கரெக்டாக இருக்காங்களா, ஸோ அதற்கான பேராசிரியர்கள் கரெக்டாக இருக்காங்களா, ஸோ அதை வந்து ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியுமா அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் நீங்கள் ஏஐ எடுக்கிறது படிக்கிறது வந்து நமக்கு வந்து நம்ம தப்பு சொல்லவே வரல. நமக்கு உங்களுக்கு ஏஐ வந்து ஒரு நல்ல ஒரு காலேஜில் கிடைக்கிது, நீங்கள் அந்த காலேஜில் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் படிக்கிறீங்க, இல்லை ஒரு நல்ல ஒரு காலேஜில் வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் ஏஐ படிக்கிறீங்க அப்படின்னா தப்பே இல்லை. ஏன்னா அங்கே கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னாலுமே அவங்க தனியாக வந்து கற்றுக்கிட்டு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஏஐக்கு வந்து நல்ல ஒரு ஃபேக்கல்ட்டிஸை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா சில காலேஜஸில் லாஸ்ட் இயரில் தான் இந்த கோர்ஸே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர்லேயோ இந்த இயர்லேயோ தான் சில காலேஜஸ் வந்து ஏஐக்கான அப்ரூவல்ஸை வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி ஏஐ இல்லாத காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அட்மிஷன்ஸே சுத்தமாக வரல அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் எல்லா காலேஜஸுமே ஏஐக்கான அப்ரூவலை வாங்கி அங்கே அட்மிஷன்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி ஏஐ வந்து லாஸ்ட் இயரில் வந்த காலேஜோ அல்லது இந்த இயரில் கொண்டு வந்திருக்கக்கூடிய காலேஜஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் உங்களுக்கு சரியான முறையில் சொல்லி கொடுப்பாங்களா, அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜஸ் இருக்கா, சரியான ஆசிரியர்கள் தான் அவங்க வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்ச பிறகு நீங்கள் போய் அட்மிஷன் பண்ணிக்கிறது, ஏஐ எடுக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். பட் நீங்கள் இதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் ஏஐ மட்டுமே அந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படி ஒரு காலேஜை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஏஐ அப்படிங்கிற கோர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்த ஒரு கோர்ஸ் தான். சரிங்களா? ஒரு நாலு பேட்சோ அஞ்சு பேட்சோ தான் இருக்குது. ஸோ இப்போ வந்த ஒரு கோர்ஸ் தான். ஸோ அது எந்த காலேஜ்லையுமே வந்து எட்டு வருஷம் பத்து வருஷம் கடந்த என்பிஏ ப்ரோக்ராமாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இந்த கோர்ஸ் இன்னும் வரலை. ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த கல்லூரியுமே இது வந்து எங்கள் கல்லூரியில் சிறந்த ஒரு கோர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு எந்த ஒரு கல்லூரியிலுமே இது வந்து என்பிஏ அக்ரிடேஷன் ப்ரோக்ராமாக கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது உண்மை. இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஏஐயோடைய மோகத்தால் நீங்கள் அந்த காலேஜில் போய் ஏஐ எடுத்து அதற்கான சரியான பேராசிரியர் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஜீரோ தான். ஓகேங்களா?
ஏன்னா இப்போ நமக்கு என்பிஏ ப்ரோக்ராமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த காலேஜ் அங்கே ஒரு எட்டு வருஷமோ பத்து வருஷமோ இருந்திருக்கும். ஸோ அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸுமே பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரு அவங்களுக்குமே ஒரு அனுபவம் நல்லாவே இருந்திருக்கும். ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ அவங்களுக்கும் அதை பற்றின ஒரு அனுபவம் இருந்திருக்கும். ஸோ அதை பற்றின நாலேஜஸ் அவங்களுக்கு நிறையவே கிடச்சிருக்கும். ஓகேங்களா? பட் இந்த இப்போ இந்த ஏஐ வந்து இப்போ தான் புதுசாக ஒரு காலேஜில் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அங்கே இருக்கக்கூடிய சி ஆல்ரெடி சிஎஸ் எடுத்துகிட்டு இருந்த ஸ்டாஃபோ அல்லது ஐடி போயிட்டு இருந்த ஸ்டாஃபோ ஸோ அவங்க தான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. கண்டிப்பாக ஏஐக்கு போய்கிட்டு இருந்த ஸ்டாஃபுங்க அப்படிங்கிறது தனியாக உங்களுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆல்ரெடி இருக்கிற ஸ்டாஃபை வச்சுதான் ஏஐ உங்களுக்கு நடத்த போகிறாங்க. ஸோ அப்படி வரும்பொழுது அவங்களே அப்போ தான் சில விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி அவங்களே வந்து உங்களோட சேர்ந்து லேர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சரியான அவங்களால ஏஐ பற்றின நாலேஜஸை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சரிங்களா? ஸோ நம்ம ஏஐ படிக்கிறோம் அப்படிங்கிறது தப்பு இல்லை. அது எந்த காலேஜில் படிக்கிறோம், அங்கே சரியான ஆசிரியர்கள் இருக்காங்களா, போதுமான நாலேஜஸ் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த காலேஜில் தாராளமாக ஜாயின் பண்ணி நீங்கள் ஏஐ படிங்க. ஸோ எல்லாருமே ஏஐ எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எடுத்து புதுசாக வந்த ஒரு கல்லூரியிலையோ அல்லது பேராசிரியர்கள் சரியாக இல்லாத ஒரு கல்லூரியிலையோ நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய ஃப்யூச்சரை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்பாயில் பண்ணிக்க வேணாம். ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலேஜஸில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அங்கே ஏஐக்கான ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ப்ராப்பராக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் நைன்ட்டி கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே ஏஐ தான் கேட்குறான். அதேமாதிரி வந்து நைன்ட்டி ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வேணும் அப்படின்னு கேட்குறான். டெய்லி நமக்கு நாற்பது கால்ஸ் ஐம்பது கால்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதில் எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா only artificial intelligence and data science நான் படித்தா இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட நிறைய டெய்லியுமே என்கொயரிஸ் கேட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஏஐ படிக்கிற மாதிரி இருந்தால் நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத உறுதி செஞ்ச பிறகு நீங்கள் வந்து அந்த காலேஜில் தாராளமாக சேர்ந்து நீங்கள் அட்மிஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோஸை சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.